உள்ளத்துள்ளே இருந்து அவர்களின் வழிபாட்டை ஏற்று மகிழ்பவர் இறைவன். மனம் ஒன்று நினைந்த அடியார்களின் உள்ளத்துள்ளே இருந்து அவர்கள் வழிபாட்டை ஏற்று மகிழ்கின்ற இறைவன் திருப்பனையூர் இறைவன். முதல் மந்திரத்துக்கு விளக்கமெல்லாம் சொல்லி முடிச்சாச்சா? இறைவன். இங்கு சோலைகளில் தேன் பொருந்திய மலர்கள் உள்ளன. ச அற்புதமான ஒரே மந்திரம்தான், அற்புதமான மந்திரம். வண்டுகள் பண்ணோடு ஒலி செய்கின்றன. வண்டுகள் பண்ணோடு ஒலி செய்கின்றன. குறிப்புரை மந்திரத்தில் எண் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது, அதுக்கு எண்ணம் என்று பொருள். ஒன்றி என்ற சொல்லுக்கு புலன் வழி செல்லாமல் திருவடியில் ஒன்றுதல். இதுல மகிழ்ந்தவன் ஒரு வார்த்தை இருக்குது. என்ன அர்த்தம்னா, உயிர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்து அதுல மகிழ்றாராம் இறைவன். அதுல உரையில ஒரு அழகான வரி இருக்குது. உரையில ஒரு அழகான வரி இருக்குது. உயிர்களுக்கு மகிழ்வதற்கும் சுதந்திரம் கிடையாது. சைவ சித்தாந்தப்படி உயிர்களுக்கு மகிழ்வதற்கும் சுதந்திரம் கிடையாது. இன்னைக்கு முழுதான் நான் மகிழ்ச்சியா இருப்பேன்னு நீங்க ஒரு முடிவெடுத்துருவீங்களா? என்ன எழுதுனீங்க?
உயிர்களுக்கு மகிழ்வதற்கும்
அதுக்கும் சுதந்திரம் கிடையாது. இன்னைக்கு காலையில ஆறு மணிலிருந்து சாயங்காலம் ஆறு வரைக்கும் நான் மகிழ்ச்சியா இருப்பேன்னு நீங்க கேரண்டி கொடுத்துருவீங்களா? ஆறு டு ஏழு ஓடிட்டு திடீர்னு வெளியிருந்து என்ன ஃபோன் பண்ணாலும் வரலாம். தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லை, பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, பெரியம்மா செத்து போச்சு, என்ன ஃபோன் பண்ணாலும் வரலாம். மகிழ்வதற்கும் என்ன கிடையாது, சுதந்திரம் கிடையாது. என் அழகான உரை. உயிர்களுக்கு மகிழ்வதற்கும் சுதந்திரம் இல்லை. அதனால்தான் மகிழ்ந்தவன்கிறாராம். மகிழ்ந்தவன் என்பதற்கு பொருள் உயிர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்து அதுல மகிழ்றாராம். அற்புதமான மந்திரம். இப்போ நம்ம அதற்கு விளக்கம் எழுதலாம். மனம் ஒன்றி நினைந்த அடியார்கள் ஒன்று. இது சாதகரினுடைய யோக நிலையை கூறுகிறது.
சரியைகிரியை முடித்து யோகத்தில் நிற்பதை கூறுகிறது. ஞானத்துக்குரிய தகுதியை காட்டுகிறது. அடுத்தது அடியாருடைய வழிபாட்டை ஏற்று மகிழ்கிறான். எண்ணண்டு எண்ணொன்று நினைந்தவர் தம்பால் உள்நின்று மகிழ்ந்தவன் ஊரா. உள்ளிருந்து மகிழ்ச்சி அடைகிறாராம். அவங்களுக்கு உள்ளேயே இருந்து மகிழ்ச்சி அடைகிறாராம். வழிபாட்டை ஏற்று மகிழ்கிறார். இல்லை, இறைவன் மகிழ்வது ஏன் அப்படிங்கிறத பார்க்கணும். இறைவனுக்கு அதில் என்ன மகிழ்ச்சின்னா, ஒரு ஆன்மா மேல்நிலை அடைகிறதுல மகிழ்ச்சி. அதாவது கங்கணம் கட்டி கொண்டவன்னு சொல்லுவாங்க சிவபெருமானை. கோயிலுக்கு திருவிழா நல்லா நடக்கணும்னு காப்பு கட்டிக்கிற மாதிரி எல்லா உயிர்களையும் கரை சேர்ப்பவன்னு சிவபெருமான் காப்பு கட்டியிருக்கிறாராம். எல்லா உயிர்களையும் நான் நல்ல நிலைக்கு கொண்டு வருவேன்னு என்ன செஞ்சிருக்காராம்? காப்பு கட்டியிருக்கிறாராம் சிவபெருமான். கங்கணம் கட்டி கொண்டவன், எல்லா உயிர்களையும் நல்ல நிலைக்கு நான் கொண்டு வருவேன் அப்படின்னு காப்பு கட்டியிருக்கிறாராம். அப்படி இறைவனுக்கு ஒரு பேர். அதனால உயிர்கள் நல்லா இருக்கும்போது யார் மகிழ்ச்சி அடைகிறா? இறைவன் மகிழ்ச்சி அடைகிறார். நான் இதுக்கு நிறைய உதாரணங்கள் உங்ககிட்ட பேசிட்டேன். பள்ளிக்கூடத்தை வச்சுலாம் ஒரு உதாரணம் சொன்னேன், நிறைய பேசிட்டேன். எதையாவது ஞாபகம் வச்சாதான் உங்களுக்கு ஞாபகம் வரும். நீங்கள் கருத்தை மட்டும் கொண்டு போய் சேர்க்கவே முடியாது. நீங்கள் அதை நிறைய ஒருத்தருக்கும் புரிய மாட்டேங்குது. கருத்தை மட்டும் கொண்டு போய் இன்றைக்கி நான் வந்து இருபது வரி தான் நடத்தினேன். ஆனால் பேசுனது நாலு மணி நேரம், மூணு மணி நேரம். பிற விஷயங்களோட சேர்த்து தான் கொடுக்கணும். கொடுத்தோம்னா எல்லா நிலை மாணவருக்கும் போய் சேர்ந்துடும். நீங்கள் கருத்தை மட்டும் எடுத்தீங்கன்னா அந்த நிலை மாணவருக்கு மட்டும்தான் அது என்ன செய்யும், போய் சேரும், மறந்து போயிடும். நிறைய வரிகளுக்கு பொருள் சொல்லிகிட்டே போனீங்கன்னா என்ன செஞ்சிடும், மறந்து போயிடும். பள்ளிக்கூடத்தை வச்சு உதாரணம் சொன்னேன். எப்படி ஒரு பையன் பாஸ் ஆகுறான், யார் சந்தோஷப்படுறா? ஏற்கனவே பதிஞ்சிருக்கிறோம், எடுத்து பாருங்கள், பழைய ரெக்கார்டு பாருங்கள். ஒரு மா ஒரு மாணவன் மதிப்பெண் எடுக்கிறான், யார் சந்தோஷப்படுறா? வாத்தியார் சந்தோஷப்படுறா. ஸ்கூல் ஓனர் சந்தோஷப்படுறது வேற, அவன் சம்பாதிக்கிறதுக்கு சந்தோஷப்படுறான். அந்த கற்றுக் கொடுத்த ஆசிரியர் சந்தோஷப்படுறார். ஒரு பள்ளிக்கு நான் வந்து தேர்வு நடத்துறதுக்கு ரெண்டு ஆஃபீஸர் போடுவாங்க. ஒருத்தர் எக்ஸாம் ஆஃபீஸர், ஒருத்தர் டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸர். அந்த எக்ஸாம் ஆஃபீஸருக்கு உதவியாக இருக்கிறவர் டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸர். எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்லேருந்து போடுறதுனால டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸர். எக்ஸாம் ஆஃபீஸரும் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் தான் வருவார். ஆனால் இப்படி பிரித்து வச்சுருக்காங்க டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸர்னு. நான் ஒரு ஸ்கூலுக்கு போயிருக்கும்போது ஒரு மூணு நாள் கேப்பில் அடுத்த பரீட்சை, மூணு குழந்தைகள் பரீட்சைக்கு வரல, மறந்துட்டு, பரிச்சிருக்கிறத மறந்துட்டு, அடுத்தடுத்து வந்ததில் பரீட்சை எழுதிட்டு மூணு நாள் மறந்துட்டு.
பள்ளிக்கூடத்துக்கு பொறுப்பாளர்கள்ட்ட கேட்டால், அதனால் என்ன சார் நான் என்ன செய்யணும்னு சொல்கிறீங்கிறார் தலைமை ஆசிரியர். நான் என்ன செய்யணும்னு சொல்கிறீங்க அப்படிங்கிறாரு. அவர் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் வச்சுருக்கிறார் சொந்தமாக. வேலை கவர்மெண்ட் ஸ்கூலில் அவருக்கு தனியாக என்ன இருக்குது, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்கு அவருக்கு.
ஒரு தனி ஸ்கூல்.
நான் என்ன செய்யணும்னு சொல்கிறீங்கிறாரு. நாங்கள் டீச்சரில் என்னதான் இருந்தாலும் நாங்கள் என்ன செய்தோம், உடனடியாக அது சம்மந்தமான ஆட்களையெல்லாம் கான்டாக்ட் பண்ணி அந்த ஸ்கூலில் இருக்கிற மற்ற ஆட்களெல்லாம் பிடிச்சி வீடுகளுக்கு டூ வீலரில் ஃபோர் வீலரில் ஆட்களை அனுப்பி தூக்கிட்டு வந்துட்டோம்.
அதை சொன்னீங்க
யாருடைய உதவி இல்லாமலே, ஹெச்எம் உதவியே கிடையாது, உதவி இல்லாமல் தூக்கிட்டு வந்துட்டோம்.
உங்க தலைமை ஆசிரியர்
அந்த பிள்ளைகளை பரீட்சை எழுத அனுப்பி விட்டுட்டு சிஓவை கான்டாக்ட் பண்ணுறோம். அவர் வந்து அவர்கிட்ட கேட்குறோம், சார் கூட ஒரு அரை மணி நேரம் கொடுங்க சார், அந்த குழந்தைகள் போவாங்க, சரி உங்களுக்காக ஸ்பெஷல் பெர்மிஷன் வேணால் கொடுத்துக்கிடுங்க, வேணா எழுத சொல்லுங்கள் அப்படிங்கிறாரு. ஏன்னா பள்ளிக்கூடத்தில் எக்ஸாம் ஹாலுக்குள்ளே குறிப்பிட்ட நேரத்துக்கு மேலே என்ன செய்யக்கூடாது.
அலோ பண்ணக்கூடாது.
இப்போ இந்த நீட்லெல்லாம் விரட்டி விட்டுறானுல்ல, நாங்களாம் அப்படி ஒரு நாளும் பண்ணதே கிடையாது.
ஆமாங்க.
அப்போ அந்த அந்த குழந்தைகளை உள்ளே கூட்டு வந்து பரீட்சை எழுத வச்சு கடைசியில் அந்த பிள்ளைகளுடைய பெற்றோர் அழுத அழுக விழுதான் கிடையாது, அதை விட அழுது வாத்தியார். சார் நான் பாடாப்பட்டேன் சார் ஒரு வருஷம், ஒரு பிள்ளை போச்சுதுன்னா ரிசல்ட்டு போச்சு, தீர்த்து கட்டிடுவான்னு ஒரு ப்ரைவேட் ஸ்கூலு, அரசு மானியம் பெறும் தனியார் பள்ளி, தீர்த்து கட்டிடுவான்னு சார், பொழப்பே நாரி போயிடும், வேறு ஸ்கூல் பார்த்து தான் போகணும், காப்பாற்றுனீங்கன்னு சார்.
ம்.
அவர் எழுத அழுக அதுக்கு மேலே இருக்கும். அப்போ ஒரு பையனுடைய தேர்ச்சியில் யாருடைய மகிழ்ச்சி இருக்குது?
ஆசிரியருடைய மகிழ்ச்சி.
ஒரு மனிதனுக்கு அப்படி ஒரு நெருக்கடி. இது மனிதனுடைய நிலை. இறைவன் வந்து ஏன் சந்தோஷப்படுறாருன்னா, அந்த உயிர் நல்லா இருக்குதுன்னு யார் சந்தோஷப்படுறா? இந்த உயிர் மேலே வந்துட்டு அப்படின்னா அவருக்கு ஒரு சந்தோஷம். ஒரு பேஷண்ட்டை காப்பாற்றிட்டோம்னா டாக்டர், நல்ல டாக்டர் சந்தோஷப்படுறாருல, எல்லா டாக்டரும் சந்தோஷப்படுவாங்க, நல்ல டாக்டர் ரொம்ப சந்தோஷப்படுவார். சிலர் என்ன இவ்வளோ சீக்கிரமாக ரெடி ஆகிட்டான், இன்னொரு பதினஞ்சு நாள் ஓடிச்சு நான் கொஞ்சம் மாத்திரை மருந்துருவேன். சில டாக்டர் அவனே மாத்திரை மருந்து எல்லாத்தையும் கொடுக்குறாங்கல்ல அவங்களுக்கு. அதான் இறைவனுடைய மகிழ்ச்சி. அதான் அவர் சொன்னார், என்ன அழகான வரி, உயிருக்கு என்ன சுதந்திரம் இல்லை, சுதந்திரம் கிடையாது.
மகிழ்வதற்கு கூட சுதந்திரம் இல்லை.
நான் அதுக்கு உங்களுக்கு நல்ல உதாரணம் சொன்னேன். நீங்கள் காலையிலே ஒரு அக்ரிமெண்ட் போடுங்க, என்னது இன்று முழுவதும் நான் எனது கவலைப்படுவதற்கு முடிவெடுங்க. நீங்கள் இருந்துருவீங்களா அப்படி?
முடியாது.
ஒன்று உங்களை எதிர்பாராத அதிர்ச்சியான செய்தியெல்லாம் வரும். உங்கள் ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் போட்ட பணம் வந்து போயிட்டுன்னு ஃபோன் வந்ததுன்னு வச்சுக்கோங்க, எப்படி மகிழ்ச்சியாக இருப்பீங்க? அதையும் யார் தான் முடிவு பண்ணணும்? இறைவன் தான் முடிவு பண்ணணும். அதுதான் இதில் வச்சார். பிறகு இந்த மந்திரத்தில் தேனுடைய மலர்கள் சொல்லப்பட்டது. அதில் ஒரு அழகு இருக்குது. இதில் தேனுடைய மலரை சொன்னதில் ஒரு அழகு இருக்குது. தேன் இருக்குது, மலர் இருக்குது, வண்டு இருக்குது, வண்டு பாடுது, நாலு செய்தி இருக்குது. வண்டு எதை சாப்பிட்டதுன்னு சொல்லலை,
தேனை சாப்பிட்டதுன்னு சொல்லல,
அதுதான் அதில் இருக்கிற நுட்பம். வண்டு இருக்குது, வண்டு பாடிச்ச தவிர எதை சாப்பிடலை.
தேனை சாப்பிடல.
அதனால தான் இதில் பேரின்ப நிலை இருக்குன்னு சொல்லக்கூடாது. அதனால தான் யோக நிலை இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம்.
என்ன நிலை இல்லைன்னு சொல்லலை, ஞான நிலைக்கு உடைய தகுதி அந்த சாதகனுக்கு வரும்.
தகுதி இருக்கு.
இது அப்பர் தன் அப்பர் தன் அனுபவமாக பாடினாலும், ஞானசம்பந்தர் தன் அனுபவமாக பாடினாலும், ஒரு சாதகனா நின்று எப்படி பார்க்கணுங்கிறத சொல்லித்தர்றேன். ஒரு சாதகனா நின்று எப்படி பார்க்கணும். இதில் என்ன நிலை தான் இருக்குது? யோக நிலை தான் இருக்குது. ஞானத்துக்கான தகுதி நிலை இருக்குது. இன்னும் ஆன்மா எதை நுகர ஆரம்பிக்கலை, சிவ யோகத்துக்கு போயிருக்கிறத தவிர எதுக்கு போகலை, சிவபோகத்துக்கு போகாததை ஞானசம்பந்தர் பதிவு செய்கிறார்.
பேரின்பத்தை சிவ
நம்ம நிலைமையை அவர் அந்த தேவாரத்து மேலே வச்சு பாடுறார். அதான் வண்டு சொன்னார், தேன் பேரின்பம், மலர் இறைவன் திருவடி, வண்டு ஆன்மா, வண்டு பாடுதல் என்பது பசுபாச ஞானம். பதிஞானம் வந்துச்சுன்னா என்ன செய்யாது? பதிஞானம் வந்துச்சுன்னா எதை சாப்பிட ஆரம்பிச்சிடும்?
தேனை சாப்பிடாது.
ஆன்மா பேரின்பத்தை சாப்பிடும். அந்த நேரத்தில் இப்படி சொல்ல மாட்டார், பாடுதுன்னு சொல்ல மாட்டாங்க. புரியுதா? பாடு வண்டு பாடுதுன்னு சொன்னாலே உயிர் என்னும். நீங்கள் தேவாரத்தை நம்ம என்னதான் பாடினாலும் அது கிரியையில் தான் சேரும், எது ஞானத்தில் சேராது. ஞானசம்பந்தர் பாடின தேவாரமும் நம்ம பாடின தேவாரமும் ஒன்றா. அவரே எழுதி பாடினார், நம்மளே எழுதியா பாடுறோம். அவர் எழுதுனதை நம்ம பாடிக்கிட்டு இருக்கோம். அவருக்கு நமக்கு இதே முதல் வித்தியாசமே ஆபத்தான வித்தியாசம். நம்ம எழுதியா பாடுறோம், அவர் எழுதுனதை நம்ம பாடுறோம். அவருடைய நிலையில் நம்ம பாட முடியுமா? நம்மளை பொறுத்தவரை தேவாரம் என்பது எதில் தான் சேரும்? சரியை கிரியையில் தான் சேரும். யோகத்தில் கூட என்ன செய்யாது, சேராது. யோகத்தில் சேரணும்னா முழு பொருள் தெரியணும். இப்போ நாம் வந்து அந்த தேவாரத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு அதை ஞானத்தோடு பார்க்கும்போது அது அடுத்த ஸ்டேஜுக்கு நம்மளை அழைச்சிட்டு போகும். புரியுதா? அதே இதில் வந்து அந்த வண்டு பாடுது என்பது என்ன நிலை? பசுபாச ஞான நிலை. இன்னும் இப்படியும் சொல்லலாம், உபாய ஞான நிலை. என்ன ஞான நிலைக்கு போகலை? உண்மை ஞான நிலைக்கு போகலை என்று தேவார பகுதியை நிறைவு செய்வோம். சிவா.